வரவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு, இந்த ஊர் மக்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வணங்குவாங்க. நம்பி போகிறேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரே ஒரு பொட்டு வச்சோன்னே அதோட அதோட மொத்த அம்சமும் வந்த மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து tamil திருநாளான பொங்கலுக்கு இரண்டாம் நாள், அதாவது மாட்டுப் பொங்கல்னு சொல்லி சொல்லுவோம். மாட்டுப் பொங்கல் எதுக்கு உ உரித்தானதுன்னா இன்றைக்கி வந்து அனைத்து கால்நடைக்குமே உரித்தானது. அதில் அதில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நந்தி பகவானுக்கு வந்து சேரும். ஸோ அப்படியேப்பட்ட நந்தி பகவான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது கண்டிப்பாக ஒரு காலத்தில் ஒரு ஆறு வேளை பூஜையோடு நடந்து ஒரு அம்சமாக இருந்திருக்கும். நமக்கு கஷ்டமாக இருந்தது, ஓகே, அது மீட்கிற வரைக்கும் இருக்கக்கூடாது சும்மா. கண்டிப்பாக அது வரைக்கும் இன்றைக்கி தோணுச்சு. சரி வந்து இந்த நந்திக்கும் இன்னொரு நந்தி நம்ம வயல் நடுவில் காட்டியிருப்போம். அதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறு பூஜை மாதிரி பண்ணிவிட்டு வணங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஓகே, நம்ம போய் நம்மளுடைய வேலையை பார்ப்போம். எனக்கு இந்த பூஜைகள்லாம் நான் கலந்துக்கிட்டதும் இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி செயல்கள் செஞ்சதும் இல்லை. என் மனசு கேட்கல. நம்ம பெரியவர் நம்ம ஐயா ஒருத்தர் நம்ம கூட எப்பயுமே இருப்பார். அவருக்கு நான் கால் பண்ண இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு வந்து பிஸியாக இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து மனசு கேட்கல, அதனால நம்ம வந்து வந்தாச்சு. பாலால் தேனால அபிஷேகம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதை நம்ம ஒரு நாள் மீட் எடுத்து இதுக்கான அபிஷேகத்தை நம்ம பண்ணுவோம் கண்டிப்பாக. பாலால் தேனால அது வரைக்கும் நம்ம விட்டுறக்கூடாது இல்லைங்களா? இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நந்தியை நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம வணங்குறது மூலயமா கண்டிப்பாக இந்த நந்தியை வந்து இங்கே இதை கிராஸ் பண்ணி போகிறவங்க கண்டிப்பாக இந்த வாய்க்காலை கிராஸ் பண்ணணும்னா இங்கே வராமல் போக முடியாது. அப்போ கண்டிப்பாக இதை பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் ஒரு வணங்கணுங்கிற ஒரு எண்ணம் வரணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம இதில் வந்து நம்ம வழிபாடு பண்ணுறது. இது ஆக்சுவலாக இதோட முக அமைப்பை பார்க்குறப்ப உடல் அமைப்பு நல்லா பெரிய நந்தியாக தான் இது இருக்கணும். இந்த நந்தி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூதலூர், தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூரில் உள்ள ஒரு வயல் பகுதியில் தான் இந்த நந்தி இருக்குது. இப்போ நானே ஏற்கனவே ஒரு முறை வந்தாலும் கூட இப்பயே தேடி தேடி தான் வந்தேன், தெரியாமல். ஓகே, எதுக்குன்னு கேட்டே வேண்டாம் வந்தேன். நந்திக்கு கட்டுற துணின்னு சொல்லி கேட்டே வேண்டாம் வந்தேன். இது வரைக்குமான பழக்கங்கள் கிடையாது நமக்கு. இருந்தாலும் பண்ணுறோம். நம்ம பண்ணாமல் யார் பண்ணுறது?
என்னால் எல்லாரும் மாதிரி காணொலி எடுத்து கடந்து போக முடியலை, கஷ்டமாக இருக்குது. இந்த நந்தி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம். அந்த பூதலூர்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வயலுக்குள்ளே இருக்குது. நமக்கு மனசு கேட்கல, சரி ஓகே காணொலி மட்டும் எடுத்து போட்டு போயிருந்தோம் ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி. இதை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலும் இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல், ஓகே நந்தி பகவானுக்கே உரித்தான ஒரு பொங்கலுங்கிறதுனால ஓகே நமக்கு மனசு கேட்கல, சரி ஓகே நம்ம போயிட்டு நம்ம பண்ணிட்டு வந்துடுவோம். ஒரு ஐயா ஐயா நம்ம கூடயே இருப்பார், அவரை கூப்பிட்டுருந்தோம். ஐயா கொஞ்சம் காலனி தொலைபேசி எடுக்கலை. சரி ஓகே நம்ம யாருக்காக வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம வந்து இன்றைக்கி பண்ணியாச்சு. ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இதை பார்த்து இந்த ஊர் மக்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து வழிபடுவாங்க. இல்லைனா இதை பற்றி யோசிக்காத நினைப்பாங்க, நம்ம பண்ணிட்டு போனதை நினச்சி. இல்லை இதை இனிமேல் தொடர்ந்தாவது இதை வழிபட ஆரம்பிப்பாங்க. எந்த நிலையில இருந்தாலும் நம்ம கடவுளை நம்ம தான் வழிபடணும். ஸோ அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இதே மாதிரி இன்னொரு நந்தி பகவான் வந்து இன்னொரு வயலுக்குள்ளே நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்து போட்டிருந்தோம். அந்த நந்தி பகவான் நந்தி பகவானையும் நம்ம போயிட்டு இப்போ வழிபட போகிறோம். ஓகே நம்ம கிளம்புவோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, பக்தி இல்லாத எனக்கு தான் இவ்வளவும் தோணுது. ஓகே கிளம்புவோம். வணக்கம். நம்ம இப்போ தான் அந்த நந்திக்கு போயிட்டு பண்ண வேண்டிய இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இதுவும் அதே போல் தான். ஸோ முழுமையாகவே பார்த்தீங்கன்னா இதை சுற்றி ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வீடுகள் இருந்தாலும் இங்கே ஆடு மாடு மேய்க்கிறவங்க இதை கடந்து போனாலும் பூஜை பண்ணுறதா சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கணும், ஆனால் யாரும் பண்ணலை. நமக்கு மனசு கேட்கல. சரி ஓகே நம்ம இதுக்கும் பண்ணிடுவோம். என்னென்னா அந்த நந்தி ஒரு மூலையில் இருக்குது, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது இது நேர் எதிர்ப்புறத்தில் ஒரு டென் கிலோமீட்டர் சம்திங் சம்திங் அந்த மாதிரி இருக்குது. இது இங்கே இருக்குது. அதை பார்த்து தான் நம்ம வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஓகே இப்படி இருக்குது இல்லைங்களா. இன்றைக்கி அதுக்கே உரித்தான ஒரு நாள் இல்லையா, அதுக்கே உரித்தான நாளை நம்ம அதுக்கு இன்றைக்கி கொடுக்க என்னால் கொடுக்க முடியுதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணுவோம். வாட்டர் கேனில் தான் தண்ணி எடுத்து வர முடிஞ்சது. சரியாக பண்ணுறேன்னா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரிஞ்சதை பண்ணுறேன். எல்லாம் எப்படி வைப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஓகே ஓகே என்னால் எனக்கு எங்கெல்லாம் வச்சா நல்லா இருக்குன்னு தோணுதோ அங்கெல்லாம் நான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியல எங்கே வைக்கணுங்கிறது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரே ஒரு பொட்டு வச்சோன்னே அதோட அதோட மொத்த அம்சமும் வந்த மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக இதை கடந்து வர அந்த கால்நடை மேய்க்கிறவங்க கண்டிப்பாக கடந்து போனாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வணங்கியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வணங்குவாங்க நம்புகிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி வணங்கியே ஆகணும். பாருங்கள், அந்த ஒரு ஒரே ஒரு பொட்டு வச்சோன்னா எவ்வளோ அழகு கொடுக்குது பாருங்கள். அதாங்க தமிழருடைய ஒரு கலை நயம். ஒன்றெல்லாம் போட்டதுக்கப்புறம் அதுக்கே உரித்தான ஒரு அம்சத்தில் ஆக்சுவலாக அது வந்துடும். ஐயோ, அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு தெரியாமல் நான் எதுவும் செஞ்சுருந்தா கூட என்னை தவறுதலாக இந்த விஷயத்துக்கு மட்டும் நான் வேறு எதுக்குமே வந்து கேட்க மாட்டேன். எனக்கு எனக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் இது எப்படி செய்யணுங்கிறது எனக்கு தெரியாது. ஏதாவது தவறு செய்தாலும் அன்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து திருத்திக்கிறேன். அவ்வளோ அம்சமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பண்ண பண்ண அவ்வளோ அழகாக இருக்குது அந்த நந்தி. நம்மளால் முடிஞ்சதை பண்ணிட்டோம். கண்டிப்பாக இங்கேயே நாங்கள் வந்து அந்த விபூதி குங்குமம்லாம் வச்சுருக்கோம். இதை அந்த கால்நடை மேய்க்க வரவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு, இந்த ஊர் மக்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வணங்குவாங்க. நம்பி போகிறேன். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்குறப்ப. ஸோ இவ்வளோ அம்சமுடைய ஒரு நந்தி, பரவாயில்ல. யாரும் வணங்காட்டேன்னு நம்ம வருடம் வருடம் வந்து வணங்குவோம், நினைக்கிறப்பெல்லாம் வந்து வணங்குவோம். ஓகே, நம்ம கிளம்புவோம்.